Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் யூனிட் 7 தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பை பார்த்துட்ருக்கோம். இதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து வேலு நாச்சியார் அப்படிங்கிற தலைப்பு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப கம்மியான போர்ஷன்ஸ் தான் இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்ச நாள்லேயே ஒரு 1 வீக்குள்ளேயே எல்லா போர்ஷனையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். தொடர்ந்து வந்து படிச்சுட்ருங்க. ஒவ்வொரு வீடியோ கீழேயும் இதே மாதிரி தான் யூனிட் 1லேருந்து யூனிட் 7 வரைக்கும் எல்லா தலைப்பும் உங்களுக்கு நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு தலைப்புக்கும் தேவையான விளக்கம் ப்ளஸ் ஃப்ரீ PDF ரெண்டுமே அந்தந்த வீடியோ கீழேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இன்னைக்கு பாருங்க, இந்த வேலு நாச்சியார் அப்படிங்கிற லெசன் 6th new புக்கில் தேர்ட் டேர்மில் இருக்குது. சரியா? வேலு நாச்சியார் அப்படிங்கன்னு சொல்லி தனியாக ஒரு லெசனே இருக்குது. அதனால் ரொம்ப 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 முக்கியமான ஒரு லெசன். ஏன்னா வேலு நாச்சியாருக்கு மொத்தமே புது புக்கில் இந்த லெசன் ஒன்றும், ஓல்டு புக்கில் இந்திய விடுதலை போரில் பெண்களின் பங்கு அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அதில் நிறைய பேரை பற்றி இருக்கும். அஞ்சலை அம்மாள், அம்புஜத்தம்மாள், அங்கம்மா எல்லார பற்றியும் இருக்கும். அதில் வேலு நாச்சியாரை பற்றி ஒரு சின்ன பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு கண்டென்ட் தான் ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட். அதனால இந்த ரெண்டு மட்டும்னும் போது நீங்கள் நல்லா தெளிவாக படிச்சுக்கணும். அதுலேயும் கூட ஓல்டு புக்கில் இருக்கிறது வந்து நீங்கள் வந்து திரும்ப திரும்ப படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏற்கனவே படித்த போர்ஷனையே தான் அந்த ஓல்டு புக்கில் வந்து இந்த லெசனில் என்ன படிக்கிறீங்களோ அதவே கொஞ்சம் சுருக்கி அதில் கொடுத்துருப்பாங்க. அதனால் அந்த இதை நான் கொடுக்கல. அதில் நீங்கள் போய் பார்த்தாலும் உங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை. இவங்க இவங்களுக்கு பொண்ணாக பிறந்தாங்க, இந்தந்த மொழிகள்லாம் அவங்களுக்கு தெரியும், அவங்க வந்து இந்த மாதிரி சிவகங்கையை வந்து மீட்டாங்க பிரிட்டிஷ்ட இருந்து அப்படின்ற விஷயம் மட்டும்தான் அதில் இருக்கும். உங்களுக்கு இந்த லெசனில் தான் தெளிவாக அவரை பற்றின தேவையான எல்லா விஷயங்களும் கொடுத்துருப்பாங்க. இந்த லெசனும் இன்னைக்கு நான் எடுக்க போகிறது இல்லை. என்ன அப்படின்னா, ஆல்ரெடி இந்த லெசன் எடுத்து நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் நான் டீட்டெயிலாக போட்டுட்டேன். உங்களுக்கு தெளிவாக டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன். நான் திரும்ப எடுத்தாலும் அதவே தான் திரும்ப சொல்ல வேண்டியிருக்கும். அதனால தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லேயும் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை கொடுத்துட்றேன். ரெண்டில் எங்கே வேணாலும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இல்லை நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் சமச்சீர் கல்வி 6th ஸ்டாண்டர்ட்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்கும். ஸ்கூல் புக் லிஸ்ட்டுன்னு சொல்லி அதுக்குள்ளே போனீங்கன்னா 6th ஃபுல்லாகவே நான் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். ஏற்கனவே உங்களுக்கு நான் சொன்னேன், 6th நான் வந்து சேனல் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம் ஒரு 4-5 மந்த்ஸ் முன்னாடி. இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்கூல் புக் கண்டென்ட் வைஸாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக் எடுத்துகிட்டு இருந்தேன். 6th complete ஆகும்போது நியூ சிலபஸ் வந்துருச்சு. அதனால் அதை அப்படியே ட்ராப் பண்ணிவிட்டு நான் நியூ சிலபஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அதனால 6th book ஃபுல்லாவே தமிழ் நம்ம இதில் ஆல்ரெடி அவைலபிளாக இருக்கிறதுனால அந்த வீடியோவே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்துக்கோங்க. அப்போ இது எதுக்கு மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு PDF கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக மட்டும்தான் இந்த இது. இப்போ இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுக்கு PDF அவைலபிளாக இருக்கும். ஆல்ரெடி நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன் இல்லையா, அதில் அந்த வீடியோ கீழே போய் பார்க்காதீங்க, அது வந்து எக்ஸ்பிளனேஷன் மட்டும்தான் இருக்கும். இந்த வீடியோ கீழே இந்த PDF இருக்கும். பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வேணும்னா நீங்கள் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் வீடியோவில் எடுத்துக்கோங்க. இல்லை எண்டு ஸ்க்ரீன் முடியும் போது கடைசியிலையும் நான் கொடுத்துட்றேன், அதுலேயும் போய் எடுத்துக்கோங்க. அதுமாதிரி ஓல்டு புக்கில் ஒரு லெசன் இருக்குது, அதை கொடுக்கலையே மேடம் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லாதீங்க. அதில் இதே கண்டென்ட் தான் இருக்கும். ஜஸ்ட் அது ரொம்ப ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க, அதனால் அது தேவையில்லை. நீங்கள் இந்த லெசன் தெளிவாக படித்தாலே போதும். இதோட வேலு நாச்சியாரே ஃபுல்லாக முடியுது நம்மளுக்கு. அடுத்து நான் இதுக்கு அடுத்த அறிஞர் யார் இருக்காங்க அவங்கள பற்றின எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுக்குறேன். இந்த வீடியோ நான் போட்டது வந்து இந்த பிடிஎஃபை கொடுக்கறதுக்காகவும் இதோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது அப்படின்றத சொல்கிறதுக்காகவும் தான். அதில் நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு தெளிவான விளக்கம் ஃபுல்லாகவே இருக்கும். இந்த பாடத்தில் கொடுக்காம வேலு நாச்சியார் சம்மந்தப்பட்ட மற்ற விஷயங்கள் நிறைய சொல்லியிருப்பேன் நான் அதில். ஏன்னா வேலு நாச்சியார் அப்படின்னு தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ தமிழ் புக்கில் இருக்கிறது தான் படிக்கணுமா அப்படின்னா இல்லை. நீங்கள் வேலு நாச்சியாரை பற்றி எங்கெங்கெல்லாம் கேள்விப்படுறீங்களோ எல்லா பாயிண்ட்ஸையும் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு நாள் நியூஸில் சொல்லுவாங்க, ஒரு நாள் வந்து நியூஸ் பேப்பரில் நீங்கள் அவங்கள பற்றி ஏதாவது ஆர்டிக்கல் மாதிரி போட்டிருக்கலாம். ஜிகே புக்கில் வேலு நாச்சியாரை பற்றி ஒரு தனி பாடமே இருக்குது. அதாவது முதன் முதல்ல ஆங்கிலேயரை எதிர்த்த பெண்மணி அப்படின்ற பேரில் கட்டபொம்மன், பூலித்தேவர் இதெல்லாம் இருக்கிற இடத்துல வேலு நாச்சியாரை பற்றி ஒரு தனி ஒரு 2-3 பேஜஸே இருக்கும். அந்த கண்டென்ட்டையும் நீங்கள் இதில் எடுத்துக்கலாம். அதெல்லாம் சேர்த்து நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்கள் கீழே இருக்க வீடியோவை மறக்காமல் கேளுங்க. ஓகே, மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு தமிழ் அறிஞரை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற தமிழ் அதாவது ஒரு தலைவரை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் தொடர்ந்து நம்ம சேனலில் இணைஞ்சிருங்க. நன்றி, பாய்.